குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Keerthy Suresh சமீபத்தில் அவங்களோட வெக்கேஷனில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக அண்ட் ஆல்சோ keerthy suresh அவர்கள் ரொம்பவே ஒரு ஹாப்பியான வெக்கேஷனில் இருக்காங்க. ஆஸ் வெல் அஸ் அது ஒரு ஹனிமூன் கைண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லேயே வந்து பேபி ஜான் படத்துக்காக ப்ரொமோஷன்ஸ் வேறு வேறு இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த ப்ரொமோஷனல் வீடியோஸும் நம்ம பார்த்துருப்போம். ஏர்போர்ட்டில் அவங்க வர வீடியோலேருந்து, ப்ரொமோஷன் இன்டர்வியூஸ்லேருந்து நிறைய வீடியோவில் என்னதான் அவங்க மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தாலும் அவங்களோட கழுத்தில் அழகான அந்த மஞ்சள் கயிறு, அதாவது தாலி வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. அண்ட் அந்த சீக்ரெட் த்ரெட்டு வந்து எந்த காரணத்தை கொண்டுமே வந்து ரிமூவ் பண்ணக்கூடாது, அதாவது குறிப்பிட்ட டைம் வரைக்குமே ரிமூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்தினால நான் இன்னுமே அதை ப்ரொமோஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜென்ரலாக தாலி பிரித்து கோக்குறது வந்து ஒரு நல்ல நாளில் தான் பண்ணுவாங்க. அந்த நல்ல நாள் வந்து ஜான்வரி எண்டுக்கு மேலே தான் வருது அப்படின்னு ஒரு காரணத்தினால ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்து சரி தாலி கயிறோடயே போனால் என்ன, அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் அவங்க வந்து ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இந்த காலத்துலேயுமே தாலி கயிறோட ஒருத்தங்க இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ அவங்களோட இன்டர்வியூவில் keerthy suresh அண்ட் ஆந்தனி அவர்களோட காதல் கதையை பற்றி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா keerthy suresh அவர்களோட அந்த காதல் வந்து ரொம்பவே ப்ரைவேட்டாக தான் இருந்தது. ஜென்ரலாக ஒரு சேயிங் இருக்குது, don't announce until it is permanent அப்படின்ட்டு. ஏன்னா திருஷ்டி பட்டுடும் அப்படின்ட்டு ஒரு சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப் இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு பெர்மனெண்ட் அப்படின்ட்டு ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறமா கல்யாணத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் நைக் அப்படின்ட்டு it was always Antony and Keerthy அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சோஷியல் மீடியா போஸ்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கீர்த்தி அண்ட் ஆந்தனியோட லவ் ஸ்டோரியை பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு செவன் இயர்ஸ் ஏஜ் கேப் இருந்தது. அவங்களோட டுவெல்த் ஸ்டாண்டர்ட், அதாவது கீர்த்தி அவர்கள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதே ஆந்தனி அவர்களை காதலிக்க ஆரம்பித்தாங்க. அஃப்கோர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் ஆரம்பிச்சது, அதுக்கப்புறமா லவ் பிளாசம் ஆச்சு அப்படின்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஒரு அஞ்சாறு வருஷமாக லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் தான் இருந்தது. கத்தாரில் பிஸ்னஸ்க்காக ஆந்தனி அவர்கள் ரொம்பவே பிஸியாக இருந்தாங்க. அண்ட் கீர்த்தி அவர்கள் காலேஜில் இருந்த டைமில் அந்த five to six years of long distance relationship ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஆனால் எங்களோட பாண்டிங் வந்து அங்கே தான் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிட்டு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் தான் வந்து அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டு தெரிய வந்தது. அண்ட் ஆல்சோ ஆந்தனி அவர்களோட நிறைய பிஹேவியர் அண்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து என்னோட அப்பா மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவர் என்னோட வேலையை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவார். அவ்வளோ தூரம் எனக்கு வந்து என்னோட ட்ரீம்ஸை நோக்கி ஓடுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்ட்டு ஆந்தனி அவர்களை பற்றி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இனிஷியலாக வெட்டிங் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது ஃபைனலி it is happening அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் இருந்தது. ஏன்னா பல வாட்டி வந்து நாங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்தது. ஆனால் பரவாயில்ல, ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலாம் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு fifteen years of relationship and of course எல்லா பேரண்ட்ஸோட அனுமதியோடு சேர்ந்து இந்த பியூட்டிஃபுல்லான வெட்டிங் நடந்தது. ஒரு பக்கம் கிறிஸ்டியன் வெட்டிங்கும் நடந்தது, இன்னொரு பக்கம் ஹிந்து வெட்டிங்கும் நடந்தது. அண்ட் ரெண்டுமே வந்து ஒரு ட்ரீம் வெட்டிங் தான். ஏன்னா எனக்கு வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்தது அப்படின்னு கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலி it happen அப்படின்ட்டு கீர்த்தி சுரேஷ் அவர்கள் அந்த இன்டர்வியூவில் ரொம்பவே ஒரு ஹாப்பி நோட்டில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜென்ரலாக ஒரு ரொம்ப லாங் பெண்டிங் ஏதோ ஒரு காரியம் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா அது நடந்ததுக்கப்புறமா ஒரு சந்தோஷம் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரிலீஃபான ஒரு சந்தோஷம் தான் வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்களோட முகத்தில் பார்க்க முடியுது. அண்ட் இந்த வெக்கேஷன் கம் ஹனிமூனில் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் நிறைய பேர் இன்னுமே கீர்த்தி சுரேஷ் அவர்களோட இந்த நியூ ஃபேஸ்க்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. Congratulations on this new beautiful face, Keerthy Suresh and Anthony. For more updates, subscribe to Rednool.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.